வணக்கம், நான் சதீஷ் குருவப்பன், Seventh Crown சேனல்ல இருந்து. இப்ப நான் எங்க இருக்கேன்னா, நம்ம மதுரையில புகழ்பெற்ற paruthipaal கடையில இருக்கேன். ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா, வாங்க ஐயா, வணக்கம் ஐயா. நல்லா இருக்கீங்க, சூப்பரா இருக்கீங்க.
சரி சரி.
ஆனா யூடியூப், இன்ஸ்டாகிராம் இப்படி பலது வந்த உடனே என் கடல் கடந்து வாழக்கூடிய என் தொப்புள் குடி உறவுகள், என் தமிழ் சொந்தங்கள், அவங்க அத்தனை பேருக்கும் தெரிஞ்சு போச்சு ஐயா.
ஆஹா, ஆமா ஐயா, ஆமா, ரொம்ப ஃபேமஸ் நீங்க.
அத்தனை பேருக்கும் தெரிஞ்சு போச்சு, ரொம்ப ரொம்ப தெரிஞ்சு போச்சு ஐயா. ஆனா தெரிஞ்சாலும் கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் எல்லாருடைய இதய துடிப்பு நான் இருக்கிற மாதிரி எனக்கு இறைவன் கொடுத்த பெரிய ஒரு தொழிலுங்க. இந்த தொழில் வந்து கருணையே வடிவான தொழிலுங்க. ரெண்டாவது வந்து இதுல என்ன தெரியுமா, இதுல மண்ணை படைத்தவனே மண்ணுக்கு சுமந்த இடங்க இந்த மதுரை மாநகரம். புட்டுக்கு மண் வித்து மண் சுமந்திருக்காரு, வளையல் வித்திருக்காரு. இந்த மண்ணை படைத்தவன் யாருங்க? இறைவன் தானங்க. அவர் நினைச்சா ஒரு நிமிஷத்துல பூமியை அழிச்சிடலாம்.
ஆமாங்க,
நாங்க இந்த சுனாமி வந்து எத்தனை பேருங்க காணா.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி மண்ணை படைத்தவனே மண்ணுக்கு சுமந்த இடத்துல ஒரு நூறு வருஷமா நூறு வருஷமா ஆக போகுதுங்க, ஒரு கேட்டகரி ஆக போகுதுங்க, வரலாறுங்க. அந்த paruthipaal வந்து தொண்ணூத்தாறு வருஷம் முடிய போகுதுங்க, என்ன ஒரு மாசம் வந்துச்சுன்னா. அப்படி ஒரு அற்புதமான paruthipaal மதுரை மாநகரத்துல என் கடல் கடந்து வாழக்கூடிய என் தமிழ் உறவுகள், தொப்புள் குடி உறவுகள், தமிழ் சொந்தங்கள், மதுரை மாநகருக்கு நீங்க வந்தீங்கன்னா இந்த இடம் எங்க இந்த கடை இருக்குன்னா கீழவாசல்னு ஒரு பகுதி, அதாவது மீனாட்சி அம்மனுடைய அம்மனுடைய திருக்கோயில் இருக்கிற இடத்துல இருந்து கீழவாசல்னு ஒரு பகுதி சிக்னல் இருக்குது. அடுத்த சிக்னல் வந்து முனிச்சாலை. அந்த முனிச்சாலை வந்து ராமேஸ்வரம் ஹைவேஸ், ராமேஸ்வரம் ஹைவேஸ்ல போகக்கூடிய ரோட்ல முனிச்சாலை சிக்னல் மறந்துடாதீங்க. பிரபல சின்னமணி பின்னணி பாடகர் டி எம் சௌந்தரராஜனுடைய சிலைக்கு எய்த்தாப்புல மடைக்கருப்பு சாமி paruthipaal கடைன்னு இருக்கு. மடைக்கருப்பு சாமி paruthipaal. என்னுடைய பேர் சந்தானம்னு வச்சிருக்காங்க. ஆனா வெறும் சந்தானம் இல்ல. எப்படி ஒரு சினிமா நடிகர் தேங்காய் சீனிவாசன் இருந்தாரோ அது போல paruthipaal சந்தானம். நான் paruthipaal சந்தானம் ஐயா.
ஆஹா ஆஹா.
paruthipaal சந்தானம்னா எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நாட்டு மக்களுக்கு நல்லது ஒரு செஞ்சதுனால எல்லாருடைய இதய துடிப்புல நான் இருக்கிற மாதிரி இறைவன் எனக்கு கொடுத்துருக்காருங்கய்யா. எல்லாரும் நல்லா இருக்கணுங்கய்யா. எல்லாரும் ஒரு தடவையாவது வாங்கய்யா. உங்களை அன்பான பாதம் தொட்டு கேட்கிறேன். வணக்கம் ஐயா.
கண்டிப்பா வருவாங்க. நீங்க சொன்ன மாதிரி நாங்க ஃபேமிலி ஃபேமிலியா நாங்க இது வரைக்கும் வாங்கியிருக்கோம், பார்சல் வாங்கியிருக்கோம், பயன்பெற்றிருக்கோம்.
ம்
ஏன் நீங்க பொடி கூட என்னைக்காவது நாங்க இருமல் தள்ளிட்டோம்னா கூட நீங்க தனியா எங்களுக்கு பேப்பர்லயும் மடிச்சு தருவீங்க.
ம் ம்
நம்ம கடை அட்ரஸ் நான் வீடியோ பிகினிங்லேயே நான் சொல்லியிருக்கேன், இது அது போக டிஸ்கிரிப்ஷன்லயும் போட்டுறேன் நான்.
ம் ம்
ரொம்ப நன்றியா, உங்க சேவை தொடரட்டும். அதே மாதிரி உங்க பையன் நைட்டு பார்த்தேன், அவரு நைட்டு இது பண்றாப்புல, விநியோகம் பண்றாரு. அடுத்த வயசு ரெடி பண்ணிட்டீங்க, நல்லா super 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 super. இன்னும் நூறு வருஷம் இல்ல, பல என்ன பல நூற்றாண்டுகள் இது கடக்கணும், தலைமுறை தலைமுறையா.
ஓ முருகா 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 முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அரோரா. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம செவன்த் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.